ஹலோ, வணக்கம் சார், வணக்கம் மேம். நான் நம்ம KRISHOBA ACADEMY student. நான் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் நூற்றி எழுபத்தி மூணு கொஷின்ஸ் போட்டிருக்கேன். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அண்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதில் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இன்ஜினியரிங் முடிக்க வேண்டியது. ஆனால் எனக்கு தேர்ட் இயர்லேயே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆனதுனால என்னால் one and half year college break எடுத்தேன். அந்த டைமில் எனக்கு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நடக்க முடியாத அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு காலேஜ் ஜாயின் பண்ணி மறுபடியும் பழைய செமஸ்டர் எல்லாம் ஒன்றா சேர்த்து எழுதி முடித்தேன். அந்த காலேஜ் நான் எக்ஸாம் எழுதணுங்கிறதே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக தான் ஃபேஸ் பண்ணேன். என்னால் பேனா பிடிச்சி கூட எழுத முடியாது, விரல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும், பயங்கரமான வலி வரும். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எனக்கு வந்து ஒரு இன்விசிபிள் டிசீஸ்னு சொல்லலாம், ஒரு க்ரானிக் டிசீஸ், அதாவது ஃபைப்ரோமயால்ஜின்னு அதுக்கு பேர். இது வந்து பெருசாக இந்த மாதிரி நிறைய டிசீஸ் இருக்குது, பெருசாக வெளியில் தெரியாது. ஆனால் அது வந்து பெரிய அளவில் மக்களை பாதிக்குது. அதை பற்றி பெரிய அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. ஏன் டாக்டர்ஸ்க்கே வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு அதை பற்றி தெரியலை. அவங்க வந்து நம்ம நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸை சொன்னால் நீ நினச்சிக்கிற, உன் மைண்ட் தாட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இப்படி சொல்கிறாங்க. ஆனால் அதனுடைய ஸ்பெஷலிஸ்ட் படித்தவங்களுக்கு மட்டும்தான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியுது. பட் அதே டைமில் இந்த மாதிரி டிசீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது அன்க்யூரபிள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து இதில் இருக்குது. நான் உடம்பு சரியில்லாமல் போய் நிறைய டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பார்த்து கடைசியில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்துட்டு இதுதான். இந்த எனக்கு வந்திருக்க அந்த டிசீஸ் என்னென்னா, உடம்பு ஃபுல்லாக வலிக்கும், ஒரு இடம் விடாமல் வலிக்கும், பயங்கரமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல டெண்டர் பாயிண்ட்ஸ் மாதிரி அந்த இடத்துல பயங்கரமான வலி இருக்கும், டெய்லி வலிக்கும். நீங்கள் சின்னதாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு வலிக்கும், பெருசாக பண்ணால் அதுக்கு தகுந்த அளவுக்கு வலிக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு ஒரு நூறு மீட்டர் ஆயிரம் மீட்டர் ஓடுனா எந்த அளவுக்கு நமக்கு வலிக்குமோ அந்த மாதிரியான வலி ஒவ்வொரு நாளுமே வலிக்கும். சாதாரண விஷயம் செய்யறதுக்கு கூட வலிக்கும். இந்த ஸோ இந்த வலி வந்து எனக்கு அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. காலேஜை வந்துட்டு எக்ஸாம் காலேஜ் செமஸ்டர் முடிக்கும் போதும் பேனா பிடிச்சி எழுத முடியல, இதே வலி, என்னால் நடக்க முடியல, மா காலேஜ் மாடி படி ஏற முடியாது, கண்டினியூஸாக ஒரு இடத்துல நிற்கவும் முடியாது, கண்டினியூஸாக உட்காந்துருக்கவும் முடியாது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே. எல்லா எல்லாமே வலி ஏற்படுத்தும் எனக்கு.
அப்படி இந்த சுச்சுவேஷனில் எப்படியாவது எனக்கு வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே படிக்கணுங்கிறதான ஆசை. ஒரு டிகிரி கூட கம் டிகிரி இன்ஜினியரிங் போய் சேரணும்னு கஷ்டப்பட்டு போய் சேர்ந்தேன். அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டால் அதை நம்மளால் நம்மளே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். எப்படியாவது அந்த டிகிரி மட்டும் கம்ப்ளீட் பண்ணால் போதுங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் எதை பற்றி யோசிக்கல. ஸோ டிகிரி க கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு தாட்டில் நான் ஜூனியர்ஸ் கூட போய் ஜாயின் பண்ணேன். அப்போ நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க. நான் அதெல்லாம் பெருசு பெருசாக எடுத்துக்கல. எனக்கு தேவை நான் டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு மைண்ட் தாட்டில் ஜூனியர்ஸ் கூட போய் காலேஜில் மறுபடியும் ஜாயின் பண்ணி, அப்போ எனக்கு காலேஜில் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஒரு வழியாக டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன். அப்போ நான் எக்ஸாம் எழுதின விஷயத்த வந்து இங்கே முக்கியமாக சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு எழுதுனதுக்கப்புறமா கையெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும். எனக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எதுவுமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணலை. நாட்டு மருந்து ஒன்று, ஒரு நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கின மருந்து. நம்மளுடைய எவ்வளோதான் ஹெல்த் இஷ்யூ வந்தாலும் ஃபினான்ஸும் ஒரு முக்கியமான விஷயம் தானே. நம்மளால் எவ்வளோ செலவு பண்ணி பார்க்க முடியுமோ அவ்வளோதான் பார்க்க முடியும். ஸோ நாட்டு மருந்து கடையில் வந்த ஒரு மருந்து தான் என்னோடய லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷன்னு சொல்லணும். அந்த மருந்து இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு இன்றைக்கி இல்லை. முக்கியமாக அந்த அந்த மருந்து, அது ஒரு எண்ணெய். அந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு தான் எக்ஸாம் எழுதுவேன். விரலெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கும், பேனா பிடிச்சி எழுத என்னால் கண்டினியூஸாக எழுத முடியாது. ஆனால் எழுதி தான் ஆகணும், எழுதுனா தான் இங்கே பாஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நான் எவ்வளோ பிடிச்சிக்கிட்டாலும் எழுத்து எவ்வளோ கோணையாக வந்தாலும் அப்படியே தான் கண்டினியூவாக எழுதினேன். அந்த எக்ஸாம் ஹால்லேயே நான் மருந்தை கொண்டு போயிட்டு மருந்தை தேய்ச்சிக்கிட்டு எக்ஸாம் பேப்பர் மேலே வந்து கர்ச்சீப்பை போட்டுட்டு கையில் வந்துட்டு அந்த எண்ணெய் வந்து தடவுன எண்ணெய் அந்த பேப்பரில் ஆகக்கூடாது. அதனால் வந்து கையில் ஷாலை சுற்றிக்கிட்டு உட்காந்து எழுதுவேன். அப்படி எழுதி தான் என்னுடைய மூணு செமஸ்டர் எக்ஸாமை வந்துட்டு கிளியர் பண்ணினேன். ஒன்றா ரெண்டு செமஸ்டர் ஒன்றா பண்ணேன், கடைசி செமஸ்டர் தனியாக பண்ணேன். மூணு செமஸ்டரும் அந்த ஒன் இயரில் கிளியர் பண்ணேன். அதை பண்ணி முடிச்சுட்டு இனிமேல் வந்து ரொம்ப என்னால் அந்த வலியை தாங்க முடியல. அந்த எக்ஸாம் எனக்கு கொடுத்த பெரிய வலி பெயின் வந்து ஓகே இதுக்கு மேலே நம்மளால் எனக்கு அப்பயே வந்துட்டு நெக்ஸ்ட்டு எம்இ பண்ணு, இல்லை ஜாப்க்கு போ, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்தது. ஆனால் வந்துட்டு என்னால் வலியை தாங்க முடியல. அதனால் நானே எனக்கு எடுத்துக்கிட்ட முடிவு போதும், என்னால் வலி தாங்க முடியல, ஃபஸ்ட் எனக்கு வலி நல்லாகட்டும் அப்படிங்கிற வலி நல்லாகட்டுங்கிறத தாண்டி என்னால் வலி தாங்க முடியல, போதும், என்னால் இந்த வலியை அனுபவிக்க முடியல அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அதே டைமில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு சிலரோட கேரக்டர் சும்மா இருக்க முடியாது இல்லையா, ஏதாவது ஒன்று சின்ன ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வலி வரும், அந்த வலியை தாங்குவேன், எண்ணெய் தேய்ப்பேன், மருந்து தேய்ப்பேன், இப்படியே லைஃப் போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்துட்டு அக்டோபர் அந்த டைமில் நம்ம நான் சின்னதாக வந்துட்டு எம்ப்ராய்டிங் கற்றுக்கிறது,
அளவுக்கு அம்மா விசாரிச்சுட்டு.
டெ டெய்லரிங் கற்றுக்கிறது எனக்கு வலிக்கும், ஆனால் அந்த வலியால் ஆனால் என்னால் சும்மா இருக்க முடியாது, முடியல. அப்புறம் பியூட்டிஷியன் கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் செஞ்சேன். ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தப்போ ஒரு டாக்டர் சொன்னார், வேற ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் விஷயமா போயிருந்தப்ப அந்த டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி குரூப் ஃபோர் வந்திருக்கு, நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அந்த டைமில் தான் வந்துட்டு நான் டெய்லரிங்க்காக கற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஓகே, நான் டெய்லரிங் கற்றுக்கிட்டேன்னா அந்த பெயினெல்லாம் வந்துட்டு சொல்லவே முடியாது. ஃபுல்லாக டெய்லரிங்லாம் பண்ணலை, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளால் சும்மா இருக்க முடியாதுல்ல, வலிக்குது, ஆனால் நம்ம மனுஷங்க தானே, வாழ்ந்து தானே ஆகணும். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சூசைடு என்னங்கிறது வந்துட்டு இந்த வலியினால் பல ஃபேமிலியில் இந்த வலி, ஃபினான்ஷியல் இந்த ப்ராப்ளம்னால நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஃபேமிலியில் பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, எல்லா டைமுமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. நம்மளோட கஷ்டம் இது வந்து ஒரு இன்விசிபிள் டிசீஸ். நம்ம பார்க்கும்போது வெளியில் எதுவுமே தெரியாது, ஆனால் ஃபுல்லாக உள்ள வலி இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ரணமாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லா டைமும் புரியாது. ஆனால் அதே டைமில் நம்மளாலையும் நம்ம லைஃப்க்கு, நம்மளுடைய அடிப்படை செலவுக்கு, நம்மளுடைய மருந்துக்காக கூட அடுத்தவங்க கிட்ட எல்லா நாளும் கேட்குற முடியலை. அதனால் என்னுடைய அடிப்படை செலவுக்கும், என்னுடைய மருந்துக்கும், என்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் நான் எதையாவது ஒன்று என்னோட காசுக்கு நான் சம்பாரிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நான் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தேன். இந்த சார் படின்னு சொன்னார். எனக்கு அப்போ ஓகே, நம்மளால் இது கொஞ்சம் கொஞ்சம் பண்ண முடியுது, ஏன் இந்த எஃபர்ட் அதில் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் வந்து ஒரு வழியாக ஒரு இன்ஸ்டியூட்க்கு வந்துட்டு டூ தௌசண்ட் செவன்டீன் அக்டோபர் வாக்கில் போய் சேர்ந்தேன். டூ தௌசண்ட் அந்த டைமில் தான் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஃபிப்ரவரியில் குரூப் ஃபோர் நடந்தது. நான் அப்போ வந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, சிலபஸ்னால் என்னென்னு தெரியாது, படிக்கணும்னா என்ன தெரியாது, என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் எதை பற்றியுமே. ஆனால் ஸ்மார்ட் ஃபோன் இருந்தது, ஆனால் நான் அதை வச்சு அதெல்லாம் பார்க்கல. எனக்கு எனக்கு தெரில ஏன் இப்போ அப்படி பார்க்கலன்னு கூட எனக்கு இப்போ தெரில. இது படிக்க சொன்னாங்க, படித்தேன். அவங்க இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு டிக்டேட் பண்ணாங்க, அதெல்லாம் நோட்ஸாக எழுதினேன். என்னால் எழுத முடியல, ரொம்ப வலி வந்தது. அதை அப்படியே படித்தேன். அப்படியே அந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஜனவரியில் படித்தேன். ஃபிப்ரவரியில் எக்ஸாம் நடந்தது. ஃபிப்ரவரியில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு அவ்வளோதான். ஏன்னா அதோட விட்டுட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க மாட்டேன். ஏன்னா வந்து என்னால் வலி தாங்க முடியல. இதில் நிறைய எழுத வேண்டியதாக இருக்குது, நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. என்னால் இந்த மாதிரி நிறைய எழுதவோ படிக்கவோ என்னால் முடியாது அப்படிங்கிற விஷயத்தினால நான் என்ன பண்ணேன்னா, ஓகே, அது இல்லாமல் அந்த டைமில் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து புக் சேஞ்ச் ஆச்சு. ஸோ இன்னொருக்கா சேஞ்ச் ஆகிற புக்கை வச்சு புதுசாக மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து படிக்கணும், அதனால் எனக்கு இது வேணாம், என்னால் முடியாது அப்படின்னு விட்டுட்டு நான் என்ன பண்ணேன்னா பேங்கிங் படிக்க ஆரம்பித்தேன். பேங்கிங் டூ தௌசண்ட் எயிட்டீனில் படித்தேன்.
எஸ்பிஐ கிளர்க்கில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் ஒரு சிக்ஸ் ஒரு அந்த ஒன் இயரில் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ்க்கு போனேன். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடியே என்னோடய ஹெல்த் வந்து திரும்ப வந்து ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. என்னால் சுத்தமாக எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு, மறுபடியும் என்னால் புக்ஸே எடுக்க எடுக்க முடியாத அளவுக்கு என்னோடய ஹெல்த் வந்து பெரிய அளவில் மறுபடியும் டவுன் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஹெல்த்து திரும்ப டவுன்ஃபால்க்கு அப்புறமா இனிமேல் ஓகே, இனிமேல் நான் படிக்கவே மாட்டேன், இனிமேல் நான் புக்ஸே எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பெரிய டெசிஷன் நான் சீரியஸாக எடுத்தேன். அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னா அதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ அடுத்தது அப்படியே நெக்ஸ்ட்டு கொரோனா, அடுத்தது கொரோனா டைம்லேயே மேரேஜ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுலேயே பாப்பா பிறந்தாங்க. பாப்பா பிறந்ததும் மேரேஜும் நான் ஒவ்வொரு நாளும் காலையில் நைட்டு ரெண்டு நேரமுமே வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டே தான் இருக்கேன். டெய்லியும் வலிக்குது. என்னால் தனியாக சமைச்சு கூட சாப்பிட முடியாது. யாராவது ஒருத்தர் கூட, அப்பா அம்மா யாராவது ஒருத்தர், என் ஹஸ்பண்ட் மேரேஜுக்கு அப்புறமா யாராவது ஒருத்தர் கூட ஹெல்ப் இருந்தால் தான் என்னால் சமைச்சே சாப்பிட முடியும். பெருசாக வீட்டு வேலை எதுவுமே செய்ய முடியாது. வீடு கூட்டுறது கூட நான் பத வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் கூட்டுப்பேன். டெய்லி கூட்டினா டெய்லி வலிக்கும் எனக்கு. அதுக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம் திரும்ப அந்த வலியோட நான் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால நான் அந்த விஷயத்த கூட செய்ய முடியல. கல்யாணத்துக்கு அப்புறமா பாப்பா ஒரு ஒன் இயர்லேயே, அதுவும் ரொம்ப ஸ்பீடாக பாப்பா பிறந்ததுனால என்னால் வந்து அந்த வலிகளை வந்து வலி இருந்தது. ஆனால் குழந்தை சீக்கிரம் எனக்கு கல்யாணமே ஆகாது, குழந்தை கிடைக்காதுங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. எங்கள் முன்னாடியே சொன்னாங்க. ரொம்ப நெருங்கினவங்க, ரொம்ப ரத்த சொந்தம், ஏன் நம்ம பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. It's okay. ஆனால் எனக்கு அதை பற்றினா ஆறாயிரம் அளவுக்கு கூட மனசு இல்லை. எனக்கு இந்த வலி சரியானா போதும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் தான் இருந்தது. பாப்பா இருக்கும்போது கடைசியிலலாம் எனக்கு ரொம்ப சுத்தமாக தூக்கம் கூட இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதோட என்னோட வலி வந்து ப்ரெக்னன்சியோட ரொம்ப உச்சத்தில் இருந்தது. ப்ரெக்னன்சி டைமில் ஒரு வழியாக பாப்பாவும் பிறந்தாங்க. பாப்பா பிறந்த அப்புறமா அந்த டைமில் நிறைய மெடிசின்ஸ் கொடுத்தது. கொஞ்சம் அப்படியே பாப்பா பெருசாக என்னால் பாப்பாவை தூக்கி ஒரு வச்சிருக்க கூட முடியாது. நான் வச்சிருக்கவும் மாட்டேன். பாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் கையில் வச்சிருக்க மாட்டேன். பக்கத்தில் வச்சுக்கிட்டே தான் நான் பாப்பா வளர்த்துனேன். அப்படியே பெட்டில் படுக்க வச்சுக்கிட்டே என் குழந்தைய ஆரம்பத்துலேருந்து அப்படியே தான் நான், ஏன்னா என்னோட ஹெல்த் கண்டிஷன் தெரிஞ்சு நான் என் குழந்தைய அப்படி தான் நான் வளர்த்துனேன். பெருசாக நான் தூக்கி வச்சிருக்க மாட்டேன். அது ஆனால் என் குழந்தைக்காக என்ன செய்யணுமோ அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக செய்யணும்னு நினைப்பேன். அப்படியே வளர்ந்துட்டு இருந்தது. பாப்பாவுக்கு கிட்டத்தட்ட ஃபஸ்ட் இயர் பர்த்டே வந்தது. அந்த டைமில் என்னுடைய ஃபேமிலிலையும் ஃபினான்ஸ் ஃபினான்ஷியல், நம்ம மேரேஜ் ஆகிட்டா நம்ம நம்மளுடைய ஃபேமிலி வேறு, அப்பா அம்மா ஃபேமிலி வேறு. ஸோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளங்கிறது வந்தது. அந்த டைமில் நான் எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் சந்திக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. அப்போ நமக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வரும்போது தான் எல்லாமே அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாருமே நம்மளை விட்டு விலகுவாங்கிறது எனக்கு ஒரு பெரிய லெசனாக இருந்தது. லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட லெசன் கூட சொல்லலாம் அந்த விஷயத்த. ஸோ எல்லாருமே கொஞ்சம் விலகுனாங்க அந்த டைமில். எனக்கு என்னுடைய இந்த உடம்பு ஹெல்த் கண்டிஷனுக்கு எனக்கு எல்லா இடத்துலையும் சப்போர்ட்டாக இருந்தது என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ நான் அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தேன். அப்போ நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் என்ன நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் ஏதாவது வேலைக்கு தனியார் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ வேணாம், நீ படிக்கிறேன்னா எக்ஸாமுக்கு படி, டிஎன்பிஎஸ்சிக்கு படி அப்படின்னு சொன்னார். இல்லை நான் திரும்ப நான் படிக்க மாட்டேன், என்னால் முடியாது, திரும்ப அதுக்கு படிக்கணும்னா அதில் காம்படிஷன் நல்லா ஹெவியாக இருக்கும், அந்த அளவுக்கு படித்தா மட்டும் தான் அங்கே பாஸ் பண்ண முடியும், ஈஸியாக அங்கே போய் பாஸ் பண்ணிட்டு வர முடியாது, நம்ம எஃபோர்ட் போடணும், அந்தளவுக்கு எஃபோர்ட் போடுறதுக்கு என் உடம்பு தாங்காது, என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இல்லை நீ அவர் ஒரே விஷயம், நீ படிக்கணும் இதுக்கு படி, இல்லைன்னா நீ தனியார் வேலைக்குள்ள எதுக்கும் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இனி நான் வேண்டான்னு வந்தேன், திரும்ப ஏன் இந்த விஷயம் என்கிட்ட வருது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி தாட்டாக இருந்தது. ஓகே, என்னவா இருந்தாலும் எனக்கு ஏஜ் தேர்ட்டிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்துட்டு பேங்கிங்க்கு வந்து நான் நான் படிக்க ஆரம்பிச்சினாலும் எனக்கு அது கரெக்டாக வராது. ஸோ நான் இனிமேல் டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் எனக்கு ஒரே ஆப்ஷன். அதனால் நான் டிஎன்பிஎஸ்சியே படிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ நான் டூ தௌசண்ட் அந்த நான் முடிவுக்கு வரதும் T N P S C two thousand twenty two notification வந்ததும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் வந்தது கூட எனக்கு தெரியாது. நான் இதை பற்றியெல்லாம் சுத்தமாக மறந்துட்டேன், ரொம்ப தூரம் போயிட்டேன். ஆனால் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தது, என் ஹஸ்பண்ட் இந்த விஷயம் சொல்லி நான் இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சது எல்லாமே கிட்ட கிட்ட ஒரே டைமில் இருந்தது. ஸோ நான் அதை பற்றி சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு, நெக்ஸ்ட்டு ஜூலை ஜூலையில் எக்ஸாம். ஸோ அதுக்கப்புறமா என்னோடய பாப்பாவை எங்கள் அம்மா நான் கேட்கும்போது நீ படி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு பாப்பா ஒரு வயசு பாப்பா, அம்மா கிட்ட எனக்கு அம்மா வீடு கொஞ்சம் தூரம், ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர், எங்கள் வீட்டுக்கு பக்கம் கிடையாது. அங்கேருந்து கொண்டு வந்து நான் பாப்பாவை அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த த்ரீ மந்த்ஸ் நான் ஃபுல் எஃபர்ட் போட்டேன். அந்த டைமில் என் ஹெல்த் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்தது. ஏன்னா மேபி தெரில, என் ஹெல்த் அந்த டைமில் என்னால் ஃபுல் எஃபர்ட் போட்டு படிக்க முடிஞ்சிச்சு. நான் அந்த ஒரு மூன்றரை மாதம் அப்பயும் படித்தேன். ஜூலையில் எக்ஸாம் எழுதினேன். எழுதி முடிச்சுட்டு ஒரு என்னோடய இதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி நைன் அந்த மாதிரி வந்தது. ரிசல்ட் வந்தப்போ ஒரு ஒன் சிக்ஸ்டி டூ வந்தது. நான் அப்போ பாஸ் பண்ணலை. ஆனால் வந்துட்டு எனக்கு அப்போ படித்ததில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஓகே நம்ம படிக்கணும், என்னால் படிக்க முடியுது. பாஸ் பண்ணலை, எனக்கு கொஞ்சம் ஒரு எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்துட்டு எனக்கு தெரியல, வரலங்கிறது கஷ்டமாக இருந்தது. ஓகே நம்மளால் படிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அது எனக்கு கொடுத்தது. ஸோ ஆனால் வந்து மறுபடியும் குழந்தைய நான் மறுபடியும் கூட்டிகிட்டு போயிட்டேன் ஊருக்கு. ஃபேமிலி, குழந்த, எல்லா ஃபேமிலியும் இருக்க சின்ன சின்ன, அப்புறம் அவங்களுக்கு அது பெரிய, அடுத்து வெளியிலேருந்து பார்க்கும்போது அது சின்ன சின்ன ஃபேமிலி ட்ராமா, வெளியில் அவங்கவுங்க பர்சனலாக ஃபேஸ் பண்ணும்போது அது பெரிய விஷயம். ஃபேமிலி ட்ராமாஸ், இன்லாஸ், இது எல்லாமே நிறைய கலந்து நடந்தது. இது எல்லாமே அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்தது. டுவெண்ட்டி த்ரீ வந்துருச்சு. நான் அப்போ தான் சாரோட ஹவுஸ் ஒய்ஃப் பேட்ச், அந்த பேட்சை வந்து பார்த்தேன். அதெல்லாம் ரொம்ப தூரம் நான் வந்துட்டு சும்மா யூடியூப்பில் அந்த சிலபஸை மட்டும் எடுத்து எழுதி வச்சுட்டு அந்த சிலபஸை மட்டும் ஃபாலோ பண்ணி யூடியூப் வீடியோஸில் நடத்தி போடுற எனக்கு எந்த சேனலில் வந்துட்டு எது புரியுதோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் அந்த மாதிரி நான் படித்தேன். எது புரியுதோ அதை மட்டும் வச்சு படித்தேன். அப்படியே படிச்சுட்டே இருந்தேன். நோட்ஸ் எழுதினேன். இன்னும் ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் நோட்ஸ் எல்லாம் எடுத்து எழுதி வச்சேன். ஹையர் ஸ்டடீஸ் தான் நான் படிக்காமல் வச்சுருந்தேன், சுத்தமாக தொடாமல் வச்சுருந்தேன். வெறும் டென்த்து புக்குமும் தமிழ் புக் மட்டும் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஸோ ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸ் இது எல்லாமே படித்து நான் படிக்காததெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். இது எல்லாமே முடிச்சுட்டு வரும்போது மறுபடியும் ஃபேமிலி இஷ்யூ, ஹெல்த் இஷ்யூன்னு நிறைய கலந்தே போய்கிட்டே இருந்தது. எனக்கு கிடைக்கிற டைமெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்துட்டு ஆகஸ்ட்டு மறுபடியும் பாப்பாவை அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்காக நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் இதில் நடந்தது. ஹெல்த் இஷ்யூவும் நடந்துகிட்டே போச்சு சைட் பை சைடு. என்னோடய படிப்பும் அப்போ சைட் பை சைடு நான் படிப்பை விடவே இல்லை, விட மாட்டேங்கிற ஒரே பிடிவாதத்தில் இருந்தேன். என்ன நடந்தாலும் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பிடிவாதத்தில் இருந்தேன். ஹெல்த்தாக ப்ராப்ளம் வந்தாலும் சரி, ஃபேமிலி ப்ராப்ளம் வந்தாலும் சரி, ஆனால் நான் படி படிக்கணும், எந்த இடத்துல இருந்தாலும் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரே பிடிவாதமாகவே இருந்தேன். கூட கொண்டு போயிட்டே இருந்தேன். ஆகஸ்ட்டுக்கு மேலே மறுபடியும் பாப்பா கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த டைமில் வந்து மறுபடியும் இந்த டைம் வந்து முன்ன மாதிரி என் ஹெல்த் எனக்கு சப்போர்ட் பண்ணலை. பயங்கரமான ஹெல்த் இஷ்யூ ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த ஹெல்த் இஷ்யூவோடையே அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு தான் இந்த டைம் படித்தேன். என்னோடய ஹெல்த் இஷ்யூனால் காலையிலையும் அந்த மருந்தை நான் தேய்ச்சாகணும், ஈவினிங்கும் நான் தேய்ச்சாகணும். என்னால் பெருசாக வீட்டு வேலை எந்த வேலையுமே செய்ய முடியாது, சமைக்க முடியாது. சின்ன விஷயம் செஞ்சுனா கூட நான் அதுக்காக மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேலை கொடுக்கணும். மூ ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே மேக்ஸிமம் ஒரு ஃபுல் டேவே இருக்கணும். ஒரு வீடு கூட்டினா அந்த ஃபுல் டேக்கு மறுபடியும் என்னால் எதுவுமே செய்ய முடியாது. நான் பெருசாக எழுதுனா கூட என்னால் முடியாது. வேறு எந்த வேலையை செஞ்சாலும் என்னால் படிக்க முடியாது. பாத்திரம் கூட விளக்க மாட்டேன். மொத்தமாக சேர்த்து வச்சு நைட்டு தான் விளக்குவேன். ஏன்னா காலைல நான் கொஞ்சம் கொஞ்சம் விளக்குனேன்னா அதனால் ஏற்படுற வலியை வந்துட்டு என்னால் தாங்க முடியாது. அன்றைக்கி ஃபுல்லாக என்னால் படிப்பு போயிடும். அதனால் மேக்ஸிமம் என்னோடய படிப்பை பாதி என்னோடய வலி எதெல்லாம் செஞ்சால் எனக்கு வலி வருமோ அந்த விஷயத்தெல்லாம் வீடு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் கூட்டினேன். பாத்திரம் விளக்குறது நைட் ஈவினிங் ஒரு விளக்க விளக்கிட்டு அந்த வலியோட நைட் அழுத்திக்கிட்டு டெய்லி அழுத்தணும். கட்டையை வச்சு அடிப்பேன். என்னோட ஸ்கி என்ன நானே இதை கேட்டால் வந்து கேட்குறவங்களுக்கு வந்து சைக்கோவா அந்த மாதிரிலாம் மேபி தோணலாம். ஆனால் உண்மையான அந்த வலி, அந்த வலியை தாங்க முடியாது. எத்தனை நாளைக்கு நமக்கு அடுத்தவங்க அழுத்தி விடுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ பன்னெண்டு பதிமூணு வருஷம் அழுத்தி விடுறதுனால அவங்களுக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அதனால என்னால் அந்த வலியை தாங்க முடியாது. இன்னைக்கு வரணும் மத்து, பருப்பு கடையிற மத்து, கட்டை இந்த மாதிரி வச்சு நான் என்னோட ஸ்கின்னை நானே ஸ்கின் என்னோட சதையை நானே அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால் அந்த வலியை தாங்க முடியல. அதனால் நான் அடிச்சிட்டு இருக்கேன். கேட்குறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு வி விசித்திரமாக இருக்கும். மேபி என்னோட கேரக்டரை பார்த்தா விசித்திரமாக இருக்கும், சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த விஷயத்துக்கு என்கிட்ட பதிலே இல்லை. யார் எப்படி நினைச்சாலும் எனக்கு வலிக்கிற வலி உண்மை, அதை தான் என்னால் சொல்ல முடியும்.
சாரி, இந்த இடத்துல வந்து என் வலியை நான் ஜஸ்டிஃபை பண்ணவோ நான் சிம்பத்தி தேடவோ விரும்பலை. ஆனால் இந்த மாதிரி விஷயமும் இருக்குது. உங்கள் வீட்லேயும் மேபி உங்கள் சரௌண்டிங்கில் இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் அதை புரிஞ்சு ஆமாம் ஓகே வலிக்குது அப்படிங்கிறதையாவது யாருமே ஏற்றுக்க மாட்டோம். நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய வலி. அதுக்கு அந்த வலியை சொல்கிறதுக்காக தான் இந்த விஷயம். அதுக்கடுத்தது டெய்லியும் காலையில எண்ணெய் தேய்ப்பேன், சாயந்தரமும் எண்ணெய் தேய்ப்பேன். வலியோட அழுத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இப்படியே தான் அதோட படிப்பேன். பெருசாக என்னால் ஓஎம்ஆர்லாம் உட்காந்து மார்க் பண்ண முடியாது. ஏன்னா மேக்ஸ் மட்டும் போட்டு பார்ப்பேன். அது பயங்கரமான வலியை கொடுக்கும் டெய்லியுமே எனக்கு. ஆனால் வலி கொடுத்தாலும் நான் போட்டு பார்ப்பேன். மற்ற எதையுமே நான் பெருசாக எழுதி போட்டு பார்த்து படிக்க மாட்டேன். அப்படியே புக்ஸில் தான் அண்டர்லைன் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன் எல்லா சப்ஜெக்ட்டும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் சா அப்புறம் சார் அந்த டைமில் தான் பேட்ச் போட்டார். நான் அந்த பேட்சில் ஃபஸ்ட் டேவே ஜாயின் பண்ணேன். அப்படியே அந்த பேட்சை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதே டைமில் எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நரம்பு பிரச்சனையால் வந்துட்டு மெமரி இஷ்யூமே கொஞ்சம் இருக்குது. அதாவது கொஞ்சம் மறதி இருக்குது. ஸோ என்னோடய படிப்பு இப்படியே தொடர்ந்தது. ஹெல்த் இஷ்யூவும் தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. படிப்பை வந்து ஹெல்த் இஷ்யூ வந்து பீட் பண்ணிச்சுன்னு தான் சொல்லணும் போக போக. ஆனால் நான் அதுக்கு விடவே இல்லை. நீ எவ்வளோ வேணால் வலிச்சுக்கோ, நான் என் ஹெல்த்துக்கிட்ட சொன்ன உடம்புக்கிட்ட நீ என்ன வேணால் வலிச்சுக்கோ, ஆனால் நான் படிப்பேன், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ நான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் என் உடம்புக்கிட்ட சொன்னேன். நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, நீ வலிச்சாலும் வலிக்காட்டி நான் படிப்பேன், நீ எவ்வளோ வேணால் வலிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியே நான் கொண்டு போயிட்டு இருந்தேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இருக்க வேண்டிய எல்லா விஷயமும் இருந்தது. ஆனால் இதில் என் ஹஸ்பண்ட் மிகப்பெரிய அளவில் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்க என் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. இவங்க மூணு பேர்த்தோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த இடத்துல நான் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. சார், நம்ம KRISHOBA ACADEMY சாரோட பேட்ச் அதை அப்படியே கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணிட்டே வந்தேன். என்ன படிக்கணும் எது படிக்கணும் இந்த விஷயம் அவர் கொடுத்ததை அதை அப்படியே படித்தேன். வேறு எதுவுமே புதுசாக பண்ணணும்னு சொல்லவே முடியாது. படிச்சுட்டே வந்தேன். ஆனால் ஒரு பாதி ஷெடியூலுக்கு மேலே தான் நான் கம்ப்ளீட் பண்ணினேன். ஃபுல் ஷெடியூல் நான் கம்ப்ளீட் பண்ணல. ஃபுல் ஷெடியூல் பண்ணியிருந்திருந்தா இன்னும் கண்டிப்பாக மார்க் நல்ல மார்க் எடுத்திருந்துருக்கலாம். அதே டைம் சயின்ஸ் நான் ஃபுல்லாக படிக்கலை, சயின்ஸ் பாதி கூட படிக்கலை உண்மையை சொல்லணும்னா. அதே டைம் இன்னும் வந்து ஹையர் ஸ்டடீஸை நான் ரிவிஷன் பண்ணவே இல்லை. ஹவுஸ் ஒய்ஃப் பேட்ச் டைமில் நான் படித்ததை நான் ரிவிஷன் பண்ணாதான் என்னுடைய மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். நான் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக ரிவிஷன் பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஸ்பீடாக படிச்சிருந்துருக்கலாம். நான் ரிவிஷன் பண்ணாதனால படித்ததே திரும்ப படிக்க எனக்கு ரொம்ப டைம் எடுத்தது. அப்புறம் எக்ஸாம் அன்னைக்கு கூட காலையில் மறுபடியும் என்னுடைய மருந்து, நான் காலையில் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது மருந்து தேய்ச்சிக்கிட்டு, அன்னைக்கும் வலி, சரியான தூக்கம் இல்லை, தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருந்ததுனால பயங்கரமான வலி, மருந்து. எனக்கு இந்த ஹெல்த் இஷ்யூவில் மிக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு தூக்கம் வராது சரியா. தூக்கம் சாதாரணமாக தூக்கம் வந்துடாது. தூங்கணுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும்.
ஸோ தூக்கம் இல்லை, உடம்பு கொஞ்சம் எல்லாமே வீங்கிக்கும், ரொம்ப சீக்கிரம் வீங்கிக்கும் ரொம்ப. ஸோ அன்னைக்கு காலையில் இதே மாதிரி வந்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போனேன். வலி என்ன, ஆனால் எனக்கு இதெல்லாம் எதுவுமே பெரிய விஷயமாவே எனக்கு தெரியல. என்னுடைய ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னோட ப எக்ஸாம் மட்டும்தான் பெருசாக தெரிஞ்சுது. ஸோ எக்ஸாமுக்கு போனேன், எக்ஸாம் ஹாலில் எழுதினேன். ஃபஸ்ட்டு மேக்ஸ் தான் அட்டன் பண்ணேன், அடுத்தது தமிழ் அட்டன் பண்ணேன், அதுக்கடுத்ததாக வந்துட்டு ஜிஎஸ் அட்டன் பண்ணேன். எனக்கு டைம் பத்தலை, ஏன்னா நான் வந்துட்டு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் சுத்தமாக எடுக்கல. நான் ஒரு ஓஎம்ஆர் கூட போட்டு பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் ஓஎம்ஆர் போட்டு பார்த்துருந்தேன்னா எனக்கு அது ஒன் ஆர் டூ டேஸ் நான் அதுக்கு டை கொடுத்துருந்துருக்கணும். நான் போட்டு பார்க்கறது ஒரு த்ரீ ஹவர்ஸாக இருந்திருந்தேன், நான் த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து எக்ஸாம் எழுதியிருந்தேன்னா ஒரு ஒரு வாரம் கூட என்னால் எந்திரிக்க முடியாமல் இருந்திருக்கும். அந்த டைம் நான் இங்கே கொடுத்தேன்னா என்னால் படிக்க முடியாது, என்னோடய படிப்பு ஸ்பீடாக போயிருங்கிறதுனால நான் அதுக்கு டைம் கொடுக்காம போ இருந்தேன். ஆனால் அதுக்கான பலனையும் அங்கே போய் நான் அனுபவித்தேன். என்னால் ஸ்பீடாக கம்ப்ளீட் பண்ண முடியல, ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. எனக்கு ரொம்ப கடைசியில் ரொம்ப ப்ரெஷரும் ஆச்சு. ஆனால் எழுதும்போதும் எனக்கு வலி ஏற்பட்டுச்சு. எழுதி முடிச்சுட்டு வந்தாச்சு. என்ன என்ன என்னோட பெஸ்ட்டை நான் அந்த இடத்துல பண்ணியிருந்தேன். சார் சொல்கிறதா பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட், உன்னோட பெஸ்ட்டை நீ பண்ணுன்னு. நான் படிக்கும்போது அதை தான் நினச்சேன். என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை நான் கொடுக்குறேன், என்னால் எவ்வளோ முடியுமோ அதை கொடுக்குறேன். ஆமாம், நான் அதை படிச்சிருந்துருக்கணும், ஆனால் படிக்கல, என்னால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு முடிஞ்சிச்சுன்னு சொல்லக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நான் முயற்சி பண்ணியிருக்கலாம், சின்ன சின்ன தவறுகள் பண்ணாமல் இருந்திருக்கலாம், ஒரே லெசனை ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்துருக்காமல் இருந்திருந்திருக்கலாம், ரொம்ப டீப்பாக ஒன்று இது பண்ணி படிக்காமல் இருந்திருந்திருக்கலாம். ஆனால் என்னோட பெஸ்ட்டை அந்த இடத்துல நான் கொடுத்தேன்னு ஃபீல் பண்ணேன். என்னால் எனக்கு தெரிஞ்ச கொஷினை நான் சரியாக எழுதுனங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அந்த இடத்துல முடிச்சுட்டு வந்தேன். நான் வந்து போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் மார்க் கம்மியாக வந்தது. ரொம்ப இதுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு டிப்ரெஷன் ஆச்சு. அந்த அதுக்கப்புறமா ஹெல்த்துமே நல்லா ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிருந்தது. ஸோ என்னால் அந்த ஹெல்த் இஷ்யூலேருந்து ஸ்டில் now recover ஆக முடியல. அதோட நான் ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே மார்க் வாங்கணும்னு எய்ம் பண்ணி படித்தேன். எனக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி நைன் தான் வந்தது நான் போட்டு பார்க்கும்போது. அதுவுமே எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப பர்சனலாக ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ஹெல்த் இஷ்யூ ஏன்னு தெரில, நான் இன்ன வரலும் கொஞ்சம் மனசு கஷ்டத்தில் தான் இருக்கேன். இப்போ குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒன் செவன்ட்டி த்ரீ போட்டிருக்கேன். நான் ஒரு சேஃப் ஜோனில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. புரிஞ்சால் கூட எனக்கு அதுக்கு எப்படி என்ன சொல்கிறதுனே தெரில. ஹாப்பியாக இருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரில. இதுக்கு மேலே என்னோடய லைஃப் எப்படி போகும் அப்படின்னு எனக்கு தெரில. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான விஷயம், நீ படிக்கிற படித்து பாஸ் பண்ணிட்டா மட்டும் உன்னால் வேலைக்கு போயிட முடியுமா? உன்னால் வேலை செய்ய முடியுமா? வீட்டு வேலையும் உன்னால் செய்ய முடியல, உன்னால் சமைக்க கூட முடியல, உன் பிள்ளைய பார்த்துக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அந்த கேள்வியை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் நான் அப்போ அவங்கக்கிட்ட நிறைய பேர்த்திட்ட பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சிலர்கிட்ட அதை அன்னைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு என்னால் என்ன இன்னைக்கு என்னால் என்ன முடியுதோ அதை செய்கிறேன், அன்னைக்கு என்ன நடக்குதோ அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பதில் தான் நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த நாளும் வந்துருச்சு. எனக்கு அடுத்த பயணம் எப்பயுமே நான் கடவுளை தான் நம்புவேன். அவர் என்ன வழி காட்டுறாரோ அந்த வழியில் போகணும். இனிமேலும் என்னோட பயணம் அந்த கடவுள் காட்டுற வழியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நான் எந்த இடத்துலையும் தேங்கி நிற்க மாட்டேன். சார் சொல்கிற விஷயம் தான், ஓட முடிஞ்சால் ஓடு, ஓட முடியலனா நட, நடக்க முடியலனா தவழ்ந்தாவது வந்துக்கிட்டு தான் இருப்பேன் ஏதாவது ஒரு இடத்துல. நான் தொடர்ச்சியாக இந்த பயணத்தில் நம்ம KRISHOBA ACADEMY-யில் சார் கொடுத்த லைவ் டெஸ்ட்டோடைய பிடிஎஃப் அது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு லெசனும் ஈச் அண்ட் எவ்ரி லெசனுக்கு அந்த பிடிஎஃப் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த விஷயம் எனக்கு அது. ஈச் அண்ட் எவ்ரி லெசனும் நம்ம தெளிவாக படிக்க முடிஞ்சது. அது மூலிமா ஏதோ புத்தம் பொதுவாக கொஷின்ஸ் கொடுத்துருந்தா அந்த கொஷின் எல்லாமே நமக்கு டீப்பாக தெரிஞ்சிருக்காது. சார் ஆரம்பித்த விஷயத்தை கடைசி வரலும் நம்மளை கூட்டிகிட்டு போனார் கைப்பிடிச்சி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாரை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு இன்னைக்கு ஒன் செவன்ட்டி த்ரீ, போன தடவை one sixty two, two thousand twenty டூவில் இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீ. எனக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வெறும் பத்து மார்க் தான் நம்மளால் அதிகமாக வாங்க முடிஞ்சிச்சான்னு. ஆனால் இந்த பத்து மார்க்கு தான் இங்கே மேட்டர்ஸுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஆமாம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த பத்துலேருந்து இந்த இருபது ஒன் சிக்ஸ்டி வந்து ரீச் ஆகிடுவோம். ஆனால் இப்போ கம் ரொம்பவே காம்படிஷன் ஹெவி. ஸோ இந்த பத்துலேருந்து இருபது மார்க் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஸ்டேட் டாப்பரை டிசைட் பண்ணுறது அதுதான். நம்ம போஸ்டிங் நமக்கு கிடைக்காம போகிறத டிசைட் பண்ணுறதுமே இந்த மார்க்ஸ் தான். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லா ஏரியாஸையும் கண்டிப்பாக கவர் பண்ணி தான் ஆகணும். எல்லா ஏரியாஸையும் டீப்பாக படிக்கிறவங்க ஸ்டேட் டாப்பராக வருவாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஓரளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அந்த எல்லா ஏரியாஸையுமே நம்ம கவர் பண்ணி தான் ஆகணும். மெயினான ஏரியாஸை ரொம்ப தரவாக படிச்சுக்கணும். ஹையர் ஸ்டடி ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸையும் சயின்ஸையும் கரண்ட் அஃபேர்ஸையும் சுத்தமாக தொடாமல் இங்கே போனால் கண்டிப்பாக இங்கே போஸ்டிங் கிடைக்காது. அதனால் நம்மளால் எந்த அளவுக்கு அதை ப பெஸ்ட்டாக படிக்க முடியுமோ அதையும் சேர்த்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு போகணும். படித்தாதான் நமக்கு இங்கே போஸ்டிங் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மே மார்க்குமே இங்கே மேட்டர்ஸுங்கிறது இங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும், இந்த காம்படிஷனில் இருக்கிறவங்க. ஸோ இந்த விஷயத்த எல்லா ஸ்டூடெண்ட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் என்னோட சைட்லேருந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதே டைமில் ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாக படிங்க. Previous year question paper, maths and Tamil எல்லா கொஷின் பேப்பரையும் போட்டு பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் நீங்கள் பார்க்கும்போது எந்த ஏரியாஸ் நீங்கள் என்ன படிக்காமல் இருக்கீங்கன்னு தெரியும், எதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்கன்னு தெரியும். அந்த ஏரியாஸை போய் கவர் பண்ணுங்கள். ரெகுலராக கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளால் நிறைய நாள் முடியாமல் போகும், பரவாயில்ல. இன்றைக்கி ஒரு கொஷின் படித்தா படிங்க, இன்னொரு நாள் பத்து கொஷின் படித்து முடிஞ்ச அளவுக்கு படிங்க. ஆனால் படிக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் விடாமல் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு போய் புத்தகத்தை தொட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கான உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.